Mayiladuthurai பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒருவரை அறிவிக்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சி மாவட்ட பொறுப்பாளர்கள் கோரிக்கை. மக்களின் எதிர்பார்ப்பும் உணர்வும் அதுதான் என்பதை கட்சி தலைமை உணர வேண்டும் எனவும் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் ஒன்று திரண்டு செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது காங்கிரஸ் கட்சி மாவட்ட செயலாளரும் கொள்ளிடம் ஒன்றிய குழு துணைத் தலைவருமான பானுசேகர் கூறுகையில், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்று மகிழ்கின்றோம். 10 ஆண்டுகளுக்கு பிறகு கூட்டணியில் காங்கிரசுக்கு ஒதுக்கியுள்ளார்கள். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், மயிலாடுதுறை தொகுதி 6 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது. இதில் நிறுத்தப்படும் வேட்பாளர்கள் இந்த 6 தொகுதிக்கு உட்பட்ட ஒரு வேட்பாளரை காங்கிரஸ் கட்சி தலைமை அறிவிக்க வேண்டும் என்பது எங்களது நோக்கம். இது கட்சிக்கு தெரியப்படுத்த வேண்டும், தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் ஒன்று கூடி உள்ளோம். இது எங்களுடைய நோக்கம் மட்டுமல்ல, அனைத்து பொதுமக்களின் உணர்வு. பொதுமக்களை சந்திக்கும் பொழுது நம்ம பகுதியை சார்ந்தவர்களை காங்கிரஸ் பாராளுமன்ற வேட்பாளராக தலைமை ஏன் அறிவிப்பதில்லை என முன்மொழிகின்றனர். திரும்ப திரும்ப கூறுவது என்னவென்றால், 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு வேட்பாளரை தலைமை அறிவித்தீர்கள் என்றால் மக்களிடமும் மிகப்பெரிய செல்வாக்கும் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பும் பதிவு செய்ய காத்து கொண்டுள்ளனர். கட்சி தலைமை இடத்தில் இதனை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். இதேபோல் காங்கிரஸ் வர்த்தக பிரிவு தலைவர் பட்டேல் கூறும்போது, அனைத்து கட்சிகளும் யார் போட்டியிட வேண்டும் என்று மாநில மாவட்ட கமிட்டிகள் கூடி பேசி முடிவெடுப்பார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் அது மாதிரி முடிவு எடுப்பது கிடையாது. யாரை நிறுத்தலாம், யாருக்கு வாய்ப்பு உள்ளது, எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை அதிகமாக இருக்கின்றார்கள் என கேள்வியும் மாநில மாவட்ட தலைமை சொல்வதற்கு கட்டுப்படுகின்றோம். மயிலாடுதுறை தொகுதியின் இனம் தெரியாத, மொழி தெரியாத மனிதரை, யாருக்கும் எவருக்கும் தெரியாத மனிதரை வேட்பாளராக நிறுத்துவதை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றார்.
வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய கஷ்டங்களை அவரிடம் நாங்கள் தெரிவித்து பங்கு பெற்று இந்த தொகுதிக்குள்ள நல்லது கெட்டதைகளை நாங்கள் செய்து கொள்ள ஆசைப்படுகிறோம். எங்கேயோ இருக்கிற ஒரு
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒரு அவசரமாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இது வருகை புரிந்திருக்கும் எங்களது முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வர்த்தக சங்க தலைவர் அண்ணன் பட்டேல் அவர்களுக்கும் அவர்களே, சீர்காழி மாநில பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ஏபிஎஸ் குமார் அவர்களையும், ஊராட்சி மன்ற தலைவர் உமையாள்பதி கிள்ளிவளன் அவர்களையும், இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் ஜே.கே. அருண்குமார் அவர்களையும், மேலும் வருகை புரிந்திருக்கும் கொள்ளிடம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அப்பா ராஜேந்திரன் அவர்களையும், கொள்ளிடம் வட்டார வடக்கு வட்டார காங்கிரஸ் பொறுப்பாளர் அண்ணன் அசோக் அவர்களையும்.